கங்கை ஆற்றின் கரையோரம் சூரியன் தான் வெளிச்சத்தினால ஜொலிச்சுக்கிட்டு இருந்தாரு. பதிமூணு வயதான குந்தி கையில இளம் குழந்தையை ஏந்தி கங்கையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. குந்தி முகத்துல பெரும் கவலையும் பயமும் சூழ ஆரம்பிச்சது. பெரும் ரகசியத்தை சுமக்க ஆரம்பிச்சாங்க. குந்தியின் கண்கள்ல கண்ணீர் ததும்ப காரணம் என்ன? யார் இந்த குந்தி? குந்தி யாதவ குலத்தின் அரசனான சூரசேனாவுக்கு மகளா பிறப்பாங்க. அரசர் சூரசேனா தான் மித்திரன் குந்தி போஜராஜனுக்கு தன் மகளை தத்து கொடுப்பாரு. குந்தி போஜன் பிருதாவை அக்கறையோட பாசத்தோட வளர்த்துக்கிட்டு வருவாரு. பிருதா என்ற பெயர் தான் குந்தின்னு மாற்றப்பட்டது. குந்தி சின்ன வயசுல இருந்தே அறிவும் தீர்க்கமானவங்களாகவும் இருந்தாங்க. அந்த சமயத்துலதான் துர்வாச முனிவர் குந்தி போஜ ராஜாவோட நாட்டுக்கு வருவாரு. குந்தி போஜ ராஜா தான் மகளான குந்தியையே துர்வாச முனிவருக்கு பணிவிடைகளை செய்ய நியமனம் செய்வாரு. குந்தியின் உபசரணையில் துர்வாச முனிவர் நெகிழ்ந்து போவாரு. குந்திக்கு பரிசாக ஒரு வரத்தை கொடுப்பாரு. அந்த வரத்தின் சிறப்பு, குந்தி எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் அழைத்து குழந்தை பெற்றுக்க முடியும். அந்த குழந்தை அழைக்கப்பட்ட தெய்வத்தின் சக்திகளையும் குணங்களையும் பெற்றிருக்கும். இப்படிப்பட்ட சிறப்பான வரத்தை தான் குந்தியின் சேவையில் மகிழ்ச்சி அடைந்த துர்வாச முனிவர் கொடுப்பாரு. குந்தி விளையாட்டா அந்த வரத்தை சோதிச்சு பார்ப்பாங்க. குந்தி அந்த மந்திரத்தை சூரியனை நினைச்சு உச்சரிப்பாங்க. உடனே சூரியன் குந்தி முன்னாடி வந்து நிப்பாரு. இதன் விளைவுகளை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காத குந்தி தேவி அவரை பார்த்து திகைச்சு போய் நிப்பாங்க. சூரியன் குந்திய பார்த்து, நீ என்னை அந்த மந்திரத்தை சொல்லி அழைத்து விட்டாய், அதனால் நான் இப்போது உன்னுடன் ஒரு குழந்தையை பெற வேண்டும்னு சொல்லுவாரு. குந்தி பயத்துல சூரியனை பார்த்து, தெரியாம நான் இந்த வரத்தை பயன்படுத்திட்டேன், என்னோட கன்னித்தன்மை இழக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு மறுத்துருவாங்க. இல்லை இல்லை, உன் கன்னித்தன்மை பாதிக்கப்படாம அந்த அரிய வரத்தின்படி ஒரு குழந்தையை நான் கொடுத்தே ஆகணும்னு குந்திக்கும் சூரியனுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறக்கும் போதே காதுகள்ல குண்டலங்களோடும் கவசத்தோடும் பிறந்தான். சூரிய பகவான் குழந்தையை கொடுத்துட்டு கிளம்பிடுவாரு. குந்தி குழந்தையை ஏந்தியபடியே கங்கை ஆத்து பக்கத்துல நிப்பாங்க. குந்தி அந்த குழந்தைய பாப்பாங்க. தெய்வ முகம், கவசமும் குண்டலமும் சூரிய ஒளியால மின்ன ஆரம்பிச்சது. ஒரு கணம் குந்தி தாழ்மைய உணர ஆரம்பிச்சாங்க. ஆனா அடுத்த நொடியே தான் செய்த செயலுக்காக வருந்த ஆரம்பிச்சாங்க. பல யோசனைகளும் கேள்விகளும் அவங்க மனசுல ஓடிட்டே இருந்துச்சு. தன் தந்தைக்கு எந்த விதமான அவப்பேரும் வந்துடக் கூடாதுன்னு குந்தி அந்த குழந்தைய கங்கை நதியில விட்டுட முடிவு செய்வாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைய ஒரு பெட்டியில வச்சு, மகனே என்னை மன்னிச்சுடுன்னு நதியில விட்டுடுவாங்க. பெட்டி மெல்ல மெல்ல நீரோட்டத்துல மிதந்து போக ஆரம்பிச்சது. காலம் பல்வேறு வாய்ப்புகளையும் சாகசங்களையும் சங்கடங்களையும் இந்த குழந்தைக்கு தர தயாரா இருந்துச்சு. நதியில் மிதந்துட்டு போகிற இந்த குழந்தைதான் ஒரு மிகப்பெரிய போரின் திருப்பு முனையே. இந்த குழந்தைக்கு காலம் எவ்வளவு கொடுமை செய்தாலும் காலத்தால் அழிக்க முடியாத புகழோடு இருக்க போகும் இவன்தான் கர்ணன். பெட்டியில் மிதந்து போன கொஞ்ச நேரத்திலேயே அதிரதன் என்ற தேரோட்டியும் அவரோட மனைவி ராதையும் கங்கை நதியோரம் நடந்து வந்துகிட்டு இருப்பாங்க. அதிரதன் அஸ்தினாபுரத்து அரச குடும்பத்துக்கு தேரோட்டியா பணிபுரிஞ்சுக்கிட்டு வருவாரு. தண்ணீர்ல மிதந்துகிட்டு வந்த அந்த பெட்டி அவங்க கண்களுக்கு தென்படும். அதிரதன் அந்த பெட்டியை கரைக்கு கொண்டு வந்து திறந்து பார்ப்பாரு. அதுல அழகான ஆண் குழந்தை இருந்துச்சு. அதிரதனுக்கும் ராதைக்கும் இனம் புரியாத சந்தோஷம். அவங்களுக்கு ரொம்ப நாட்களா குழந்தை பாக்கியம் இல்லாததுனால அந்த குழந்தைய தங்களோட சொந்த குழந்தையா வளர்க்க முடிவெடுப்பாங்க. பிறக்கும் போதே தங்க கவசத்தோடையும் குண்டலங்களும் குழந்தை இருந்த பெட்டியின் வேலைப்பாடுகளும் இது சாதாரண வீட்டு குழந்தை இல்லைன்னு அவங்களுக்கு புரியும். அதிரதனும் ராதையும் அந்த குழந்தைக்கு வசுசேனன்னு பெயர் வச்சு அன்பாகவும் அக்கறையாகவும் வளர்த்துக்கிட்டு வந்தாங்க. கர்ணனின் செயல்களும் வளர்ச்சியும் தனித்துவமாகத்தான் இருந்துச்சு. கர்ணன் தினமும் காலையில சூரியனை வணங்குறத இயல்பாகவே பழக்கமாக்கிக்கிட்டாரு. கர்ணனின் குண்டலங்களும் கவசமும் அவரை மெருகூட்டுச்சு. ஒரு நாள் ஐந்து வயதான கர்ணன் அரண்மனைக்கு போவாரு. அங்க துரியோதனன், பீமன், தர்மன், அர்ஜுனனை பாப்பாரு. அவங்க எல்லாரும் விளையாடிட்டு இருந்தாங்க. கர்ணன் அவங்களோட சேர்ந்து விளையாட விரும்பினாரு. ஆனா அவர்கள் கர்ணனை ஏளனமா பார்ப்பாங்க. நீ ஒரு குதிரையோட்டும் தேரோட்டியின் மகன், நீ எப்படி எங்களோட விளையாட முடியும்னு மறுப்பாங்க. கர்ணன் கண்கள் கலங்குச்சு. தான் அப்பா கிட்ட போய், அப்பா, நான் ஏன் அவங்கள போல இல்ல, என்னையே அவங்க ஒதுக்குகிறாருங்கன்னு கேட்பாரு. அதிரதன் கர்ணனை அணைச்சுப்பாரு. கர்ணனை பார்த்து, மகனே, நீ எந்த வகையிலையும் அவர்களை விட குறைந்தவன் இல்லை. உன் திறமைகளால நீ உன்னை நிரூபிக்கணும்னு சொல்லுவாரு. அன்னையில இருந்து கர்ணன் தன்னை மேம்படுத்திக்க தீவிரமா செயல்பட ஆரம்பிச்சாரு. தான் தந்தை கிட்ட இருந்து தேரோட்டும் கலைய கத்துக்குவாரு. கொஞ்ச நாட்களிலேயே தான் தந்தையை விட சிறந்த சாரதியா மாறுவாரு. வளர்ந்து ஒரு அழகான இளைஞன் ஆனாரு. அவரோட தோற்றமும் ஆற்றலும் நடத்தையும் சாதாரண வாலிபனுக்கு அப்பாற்பட்டு இருந்துச்சு. கர்ணன் தான் சொந்த குலத்தை பற்றி சந்தேகப்பட ஆரம்பிச்சாரு. அவரோட உள் உணர்வு எதையோ சொல்லிட்டே இருந்துச்சு. தனது சந்தேகத்தை அதிரதன் கிட்டையும் ராதை கிட்டையும் பல கேள்விகளால பதிவு செய்வாரு. ஆனா அதிரதனும் ராதையும் உண்மையை சொல்ல தயங்குனாங்க. அவங்க ரெண்டு பேரும் கர்ணனை சொந்த மகனாகவே நேசிச்சாங்க. ஒரு நாள் கர்ணன் ராதையிடம், அம்மா, நான் யார்? உண்மையிலேயே என் பெற்றோர்கள் யாருன்னு கேட்பாரு. ராதை கண்கள்ல நீர் வழிய, மகனே, நீ எங்கள் மகன், அந்த கடவுள் கொடுத்தது அப்படின்னு சொல்லுவான். கர்ணன் அமைதியா இருந்தாலும் மனசுல ஏதோ ஒரு வேறுபாடு இருந்ததா உணர்வாரு. கர்ணன் தன் அடையாளத்தை தேட முடிவு செய்வாரு. அதே சமயத்துல குந்தி கர்ணனை நதியில விட்ட கொஞ்ச நாட்கள்லயே பாண்டுவை திருமணம் செஞ்சுப்பாங்க. பாண்டுவின் சாபத்தினால குந்தியால குழந்தை பெத்துக்க முடியாம போயிடும். அதனால வேற வழி இல்லாம குந்தி துர்வச முனிவரால கொடுக்கப்பட்ட அந்த அரிய வரத்தை மீண்டும் பயன்படுத்துவாங்க. வாயுதேவன், இந்திரன், யமதர்மன் கடவுள்களை அழைத்து தர்மன், அர்ஜுனன், பீமன் மூன்று குழந்தைகளையும் பாண்டுவோட இரண்டாவது மனைவியான மாந்திரிக்கு வரத்தை பயன்படுத்தி அஸ்வினி தேவர்களை அழைத்து நகுலன், சகாதேவன் ஐந்து குழந்தைகளை பெறுவாங்க. அந்த ஐவரும் தான் பஞ்ச பாண்டவர்கள். பாண்டுவோட சகோதரர் தான் திருதராஷ்டிரன். அவருக்கு பிறவிலேயே பார்வை கிடையாது. அவரோட மனைவிதான் காந்தார நாட்டு இளவரசி காந்தாரி. இவர்களுக்கு நூறு மகன்களும் துச்சலை என்ற மகளும் பிறப்பாங்க.
இவர்களை கௌரவர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. இந்த பாண்டவர்களும் கௌரவர்களும் தான் அஸ்தினாபுரத்து வாரிசுகள். இவர்களுக்கு தான் அஸ்தினாபுரத்துல துரோணாச்சாரியார் போர்க்கலைகளை சொல்லி கொடுத்துக்கிட்டு வந்தாரு. கர்ணனும் போர்க்கலைகளை கத்துக்க விரும்புவாரு. ஆனா துரோணர், நீ ஒரு சாரதியின் மகன், உனக்கு போர்க்கலைகளை சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னு மறுத்துருவாரு. ஆனா கர்ணனின் மனம் பின்வாங்கல. வில்வித்தை கத்துக்கணும்ன்றதுல குறியா இருந்தாரு. இரவும் பகலும் பயிற்சி செய்வாரு. கொஞ்ச நாட்களையே கர்ணன் பக்கத்து காட்டுல இருக்க மரங்களை இலக்கா கொண்டு அம்புகளை எய்வாரு. ஒரு நாள் கர்ணன் காட்டுல பயிற்சி செஞ்ச பொழுது ஒரு முனிவர் அவரை கவனிப்பாரு. கர்ணனின் திறமையை பார்த்து ஆச்சரியப்படுவாரு. கர்ணன் கிட்ட, யார் உனக்கு இந்த வில்வித்தையை கற்றுக் கொடுத்ததுன்னு கேட்பாரு. அதற்கு கர்ணன், நான் அதிரதன் என்ற தேரோட்டியின் மகன், நான் சுயமாகவே இதை கத்துக்கிட்டேன்னு சொல்லுவாரு. அதற்கு முனிவர், உன் திறமை அசாதாரணமானது, நீ பரசுராமரிடம் போய் பல கலைகளை கத்துக்கோ, அவர்தான் உலகில் சிறந்த வில் வீரர்னு சொல்லி அனுப்பி வைப்பாரு. கர்ணன் ஆவலோட வீட்டுக்கு வந்து பெற்றோர்கள் கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு பரசுராமர் கிட்ட வில்வித்தைய முழுமையா கத்துக்க போறேன்னு சொல்லுவாரு. அதிரதனும் ராதையும் தயங்குனாங்க. ஏன்னா பரசுராமர் பிராமணர்களுக்கு மட்டும்தான் பயிற்சி கொடுப்பாருன்னு அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் கர்ணனின் ஆர்வத்தை பார்த்து அதிரதன், மகனே, பரசுராமன் கிட்ட நீ செல்லலாம், ஆனால் உன் உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தாதன்னு சொல்லி அனுப்பி வைப்பாரு. கர்ணன் நேரா பரசுராமர் கிட்ட போய், குருவே, நான் உங்ககிட்ட வில்வித்தைய கத்துக்க வந்திருக்கிறேன்னு சொல்லுவாரு. பரசுராமர் கர்ணனை ஏற இறங்க பாப்பாரு. நீ யாருன்னு கேட்பாரு. கர்ணன் தயங்குவாரு. தன் நோக்கத்தை அடைய வேற வழி இல்லாம நான் ஒரு பிராமணன்னு பொய் சொல்லிடுவாரு. பரசுராமரோ சரின்னு கர்ணனுக்கு வில்வித்தைய சொல்லி கொடுப்பாரு. கர்ணனின் திறமை நாளுக்கு நாள் வளர்ந்துச்சு. ஆனா அவர் சொன்ன பொய் மட்டும் அவரை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. நாட்கள் வேகமா நகர ஆரம்பிச்சது. கர்ணனின் வில்வித்தை பயிற்சியின் கடைசி நாள் வந்துச்சு. கர்ணன் எல்லா நாளையும் விட உத்வேகத்தோட இருந்தாரு. அன்னைக்கான பயிற்சியும் முடிஞ்சது. பரசுராமர் கர்ணனை நீ என் சிறந்த மாணவன்னு பாராட்டுவாரு. கர்ணன் மகிழ்ச்சியில நெகிழ்ந்து போவாரு. எதையோ சாதித்த உணர்வு. பரசுராமர் வெயிலோட தாக்கத்தினால கொஞ்சம் களைப்பா இருப்பாரு. கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க நினைச்சாரு. கர்ணன் கிட்ட ஒரு மெத்தைய கொண்டு வர சொல்லுவாரு. அதற்கு கர்ணன், என் மடியிலேயே ஓய்வெடுங்கன்னு சொல்ல பரசுராமர் கர்ணன் மடியில தலை வைத்து படுத்து கண் அசந்து தூங்குனாரு. அந்த சமயம் ஒரு பெரிய வண்டு கர்ணனின் தொடைய கடிக்க ஆரம்பிச்சது. கர்ணன் தன் குருவின் தூக்கம் கலைஞ்சிடக் கூடாதுன்னு வலிய பொறுத்துப்பாரு. ஆனா அந்த வண்டு தொடர்ந்து கர்ணனின் தொடைய தொலையிட ஆரம்பிச்சது. ரத்தம் கசிந்தது. பரசுராமரோட முகத்துல தெறிக்க திடுக்குன்னு கண் விழித்து பாப்பாரு. நடந்த எல்லாத்தையும் கர்ணன் சொல்லாமலேயே பரசுராமர் புரிஞ்சுப்பாரு. ஆனால் அந்த நிகழ்வு பரசுராமருக்கு ஒரு உண்மையை உணர்த்துச்சு. கர்ணன் பிராமணன் அல்ல, சத்திரியன்னு. பரசுராமர் கர்ணா, நீ யார்? எதற்காக பிராமணன்னு என்னை ஏமாற்றினாய்? இந்த வலியை ஒருபொழுதும் பிராமணனால பொறுக்க முடியாதுன்னு கோபத்துல கொதிச்சாரு. கர்ணன் பயந்து குற்ற உணர்ச்சியோட, குருவே, நான் உங்களை ஏமாற்றவில்லை. எப்படியாவது வில்வித்தையை கத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் ஒரு சாரதியின் மகன். ஆனால் எனக்கு என் குலம் பற்றி எதுவும் தெரியாது. என்னை மன்னியுங்கள் குருவேன்னு கெஞ்சுவாரு. ஆனா பரசுராமர் கர்ணனுக்கு, நீ பொய் சொல்லி கத்துக்கிட்ட எல்லா வித்தையும் உனக்கு தக்க சமயத்துல பயன்படாமல் போகும், மந்திரங்கள் அனைத்தும் மறந்து போகும்னு சாபம் கொடுத்துருவாரு. கர்ணன் உடஞ்சி போவாரு. தான் தரப்பு நியாயத்தை விளக்குவாரு. பரசுராமர் கர்ணன் கண்கள்ல பாப்பாரு. அவர் கண்கள்ல உண்மையை உணர்வாரு. பரசுராமர், கர்ணா, சாபத்தை என்னால் திரும்ப பெற முடியாது. அதற்கு பதிலாக பரசுராமர் பக்கத்துல இருந்து சக்தி வாய்ந்த விஜயவில்ல கர்ணனுக்கு கொடுத்து, கர்ணனை, உன் நேர்மைக்கும் திறமைக்கும் இந்த விஜயவில்லை பரிசாக கொடுக்கிறேன். என்னைக்கும் காலத்தால் அழிக்க முடியாத புகழோடு வாழ்வாய்ன்னு ஆசி வழங்கி அனுப்பி வைப்பாரு. கர்ணன் கனத்த மனசோட வில்ல வாங்கிப்பாரு. ஒரு பக்கம் கலைகளை கத்துக்கிட்ட திருப்தி, இன்னொரு பக்கம் பெறப்பட்ட சாபம்.